ஆம் ஆத்மி எம்பி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக டெல்லி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரும் மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் மகளுமான பன்சூரி ஸ்வராஜ் தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். தனது கட்சி பெண் எம்பியையே காப்பாற்ற முடியாத முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி மாநில பெண்களின் பாதுகாப்பை எப்படி உறுதிப்படுத்துவார் என்று கேள்வி எழுப்பினார்.
Ms. Swati Maliwal was actually beaten up by the OSD of the Honorable Chief Minister Shri Arvind Kejriwal at the official CM residence. It is despicable and shocking that the Honorable Chief Minister of Delhi, Shri Arvind Kejriwal, continues to maintain a deafening silence. Today, Swati ji has also lodged an FIR. In fact, what I've heard from the media is that already Section 164 statement has been recorded. As far as the legal proceedings are concerned, they're sub judice, I cannot talk about it, but I do want to ask the Honorable Chief Minister Shri Arvind Kejriwal, if he cannot ensure the safety of his own women MPs in his own official residence, how will he ensure the safety of women of Delhi? Also, have you seen, not only is he maintaining a deafening silence, but he's also traveling with the accused all the way to Lucknow. It seems that Mr. Kejriwal has shoved this particular incident, such a shameful incident, in the realm of frivolity.
Delhi மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு குற்றப்பத்திரிகையில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்திருப்பதாக அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜூன் 1 வரையில் இடைக்கால ஜாமீன் பெற்ற கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறார். அப்போது ஆம் ஆத்மிக்கு வாக்களித்தால் ஜூன் 2ஆம் தேதி சிறைக்கு போக வேண்டியதில்லை என கூறியிருந்தார். கெஜ்ரிவால் தனது கைதுக்கு எதிராக தாக்கல் செய்த மேல்முறையீடு மனு குறித்து விசாரணைக்கு வந்தபோது இப்படி எப்படி பேச முடியும் என அமலாக்கத்துறை கேள்வியை எழுப்பியது. அதற்கு பதிலளித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்திற்குள் செல்ல விரும்பவில்லை என்றும் ஜூன் 2ஆம் தேதி கெஜ்ரிவால் சரணையைத்தான் வேண்டும் என்றும் கூறியிருந்தனர். விசாரணையில் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV Raju மதுபான கொள்கை முறைகேடு வழக்கின் துணை குற்றப்பத்திரிகையில் ஆம் ஆத்மி கட்சியையும் கெஜ்ரிவாலையும் இணைத்திருப்பதாக தெரிவித்தார். ஜாமீன் கோரி ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் தாக்கல் செய்த மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது போல தனக்கும் வழங்குமாறு ஹேமந்த் சோரன் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரரின் வாதம் ஏற்கும் வரை ஜாமீன் வழங்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த மனு மீதான விசாரணையை கோடைக்கால விடுமுறை அமர்வு மே 21ஆம் தேதி விசாரிக்கும் என்றும் அதற்குள் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.